ஏய், ஒரு நிமிஷம் இங்க வாங்க. வாங்க இங்க. எங்க போறீங்க?
பாட்டிய பார்க்க போறோம்.
அதான் கூப்பிட்டேன் நானு.
ஏன், என்ன விஷயம்?
அம்மா ரெஸ்ட்ல இருக்காங்க, இப்பெல்லாம் பார்க்க முடியாது. அப்புறம் வாங்க போங்க.
பாட்டிக்கு நீ எப்ப செக்யூரிட்டியா மாறின? தின்ன சாப்பாடு ஜீரணம் ஆகணும்னா 4 தெருவுல போய் நடந்துட்டு வா. அதுக்காக எங்களை இங்க போகாத அங்க போகாதன்னு கொலைக்கிற வேலை எல்லாம் வச்சுக்காத. என்ன?
ஏய், என்னது கொலைக்கிறனா? அப்படியே வச்சுக்கோ. எனக்கு வாலாட்டமும் தெரியும், வேஸ்ட் ஆட்டுற வாழை கடிச்சு துப்பவும் தெரியும்.
ஏமா இப்படி தேவையில்லாம கத்திக்கிட்டு இருக்கீங்க?
உங்க அம்மா என்ன சொன்னாங்கன்னு கேட்டல?
உங்களை கேட்டுதான் பாட்டிய பார்க்கணும்னு சொன்னா என்ன அர்த்தம்?
பாட்டிய நாங்க பத்திரமா கவனிச்சுக்கிறோம்னு அர்த்தம்.
நாங்க மட்டும் என்னவா, எங்களுக்கும் பாட்டி மேல அக்கறை பாசம் எல்லாம் இருக்கு.
அடடா, இங்க என்ன ஒரே சத்தம்? ரூம் உள்ள வரைக்கும் அலறுது.
பெரியம்மாவை பாக்கலான்னு வந்தா உங்க அம்மா போக கூடாதுன்னு சொல்றாங்க. நாங்க என்ன இந்த வீட்டுல வேலை செய்யறோங்களா இல்ல மூணாவது மனுஷியா?
என்னம்மா இது?
பாட்டி ரூம்ல யாரும் கசகசன்னு இருக்க கூடாதுன்னு டாக்டர் சொல்லிருக்காருல்ல.
எங்க ரெண்டு பேரையும் பார்த்தா கசகசன்னு நிக்கிற மாதிரி இருக்கா?
பாட்டியோட ஹெல்த் கண்டிஷன் தான் எனக்கு ரொம்ப முக்கியம்.
நானும் அக்காவும் பாட்டிக்கு உடம்பு தொடச்சு விட்டு ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு இருக்கோம். ஒரு 5 நிமிஷம் கழிச்சு போய் பாருங்க.
ம் ம் இப்படி பக்குவமா பாந்தமா சொல்லலாம்ல, இப்படி அடியாள் மாதிரி பேசினா என்ன அர்த்தம்? பாடி.
இதுங்களுக்கு வேற வேலையே கிடையாது. காஃபி வேற ஆறி போயிடுச்சு.
பவித்ரா, 4000 ஸ்கொயர் ஃபீட்ல ஒரு தனி வீடு லீஸ்க்கு வருதா? போய் பார்க்கலாமா?
யாருக்கு?
இது என்ன கேள்வி, நமக்கு தான்.
இப்ப இருக்கிற வீடே நல்லா தானே இருக்கு, அதுவும் சொந்த வீடு.
இத வாடகைக்கு விட்டுருவோம் பவித்ரா.
இப்ப எதுக்கு திடீர்னு வீடு மாறலாம்னு சொல்றீங்க?
இல்ல, ராசி சென்டிமெண்ட்டுக்காகலாம் சொல்லல, வீட்டுல ஃபேமிலி மெம்பர்ஸ் அதிகமாயிட்டாங்கல்ல.
பவித்ரா, நான் எதையும் மனசுல வச்சுக்கிட்டு சொல்லல. உன் அண்ணன் ஃபேமிலி இருக்கிறதோ மாரியம்மா அத்தையோட ஃபேமிலி இருக்கிறதோ எனக்கு எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லை. கொஞ்சம் பெரிய வீடா பார்த்துட்டா நாளைக்கு நமக்கு பொறுக்க இருக்கிற குட்டி பிள்ளைக்கும் வசதியா இருக்கும்.
இன்னும் கொஞ்சம் யோசிக்கலாம், இப்ப அவசரப்பட வேண்டாம்.
வீடு போயிட்டா திரும்பவும் தேட முடியாது பவித்ரா.
மாரியம்மா ஃபேமிலிக்குன்னு வாடகைக்கு வீடு பார்த்து அட்வான்ஸ்லாம் கொடுத்து வீட்டு சாவி வாங்கியாச்சு. இன்னும் குடி போகல, ஆனா வாடகை மட்டும் இந்த மாசத்துல இருந்து கணக்கு வந்துரும்.
ஓகே பவித்ரா, நீ சொன்ன மாதிரியே யோசிக்கலாம்.
ஹலோ, ஒரு நிமிஷம். ரேவதி வரன் விஷயமா நீங்க பேசிட்டு இருந்தீங்கல்ல, அந்த கால் தான்.
ஆமா, நான் மகாதேவன் பேசுறேன். ஆ, நல்ல விஷயம்தான். நான் என் பாட்டிக்கிட்ட பேசிட்டு தான் முடிவு சொல்ல முடியும். அவங்க கிட்ட பேசிட்டு தகவல் சொல்றேன். ஓகே, இன்னைக்கே பேசிட்டு நான் உங்களுக்கு தகவல் சொல்றேன். ஷூர். பவித்ரா, பையன் வீட்டில் பொண்ணு பார்க்க வரலாமான்னு கேட்குறாங்க.
வரட்டுமே. நம்ம கிட்ட பையன் ஜாதகம் கொடுத்தாங்கல்ல?
ஆ, பாட்டிக்கிட்ட தான் கேட்கணும். போலாமா?
இருங்க, நான் ரெடி ஆயிட்டு வந்துடுறேன்.
சரி.
தலகாணியில சாஞ்சுக்கோங்க.
எங்க வெளியே போறீங்க?
டிஃபன் கொண்டு வரோம் பாட்டிக்கு.
சரிம்மா. ஆ பாட்டி,
அம்மா எடுத்துக்கங்க.
என்னப்பா? ம் ம்
ஆ, ரேவதிக்கு ஒரு வரன் பார்த்தோம் இல்ல?
வைரக்கண்ணு பையன் தானே?
ஆமா பாட்டி, அவங்க பொண்ணு பார்க்க வரலாமான்னு ஃபோன் பண்ணி கேட்டாங்க. நான் உங்ககிட்ட கேட்டு சொல்றதா சொல்லிட்டேன்.
அம்மா, நீங்க இந்த நிலைமையில இருக்கிறப்போ.
நல்ல காரியத்தை எதுக்காகம்மா தள்ளி போடணும்? வந்து பார்க்கட்டும். நாளைக்கேவா கல்யாணத்தை வச்சுட்டு போறோம்? சரிப்பா, அவங்கள வர சொல்லு.
சரி பாட்டி.
பாட்டி, நானே ஊட்டி விடட்டுமா?
இல்லம்மா, நீ இதை இங்க வச்சுட்டு நீ போய் உங்க அம்மாவை ரேவதியும் கூட்டிட்டு வா.
ம். ஒருவேளை அம்மா ஏதாவது பஞ்சாயத்துல மாட்டிக்கிச்சோ? அம்மா,
என்னடி பாட்டிக்கு ஊட்டி விட்டியா?
நான் ஊட்டி விட போனப்ப பாட்டி உங்க அம்மா எங்கன்னு உன்னை கூட்டிட்டு வர சொன்னாங்க.
எதுக்கு?
நீ ஏதாவது கோல்மால் பண்ணிருப்ப, அது தெரிஞ்சு போயிருக்கோம். அதுக்கு பஞ்சாயத்துக்கு கூப்பிடுறாங்க, வா போலாம்.
ஐயோ, வெள்ளி குத்து விளக்கு விஷயம் அவங்களுக்கு தெரிஞ்சிருச்சோ? ஐயோ, மாட்டிக்கிட்டோமே. இப்ப நான் என்ன பண்றது?
அம்மா என்ன பண்ற? சீக்கிரம் வாமா.
வந்துட்டேன்டி.
எனக்கு தெரிஞ்சு அது நல்ல இடம் தான் பாட்டி.
ஆ சரிப்பா.
வாமா.
மாரியம்மா, நான் உங்ககிட்ட கேட்குற கேள்விக்கு நீ தெளிவா பதில் சொல்லணும்.
குத்து விளக்கு விஷயம் தானோ?
என்ன மாரியம்மா பேசாம இருக்க?
இங்க பாருங்கம்மா, நான் தெரிஞ்சோ தெரியாமலோ.
மாரியம்மா, சுத்தி வளைச்சு வளவளன்னு பேச வேண்டாம். உன் பொண்ணுக்கு சொந்தத்துல மாப்பிள்ளை பார்க்கணுமா, அந்நியத்துல மாப்பிள்ளை பார்க்கணுமா?
அப்பாடா, கல்யாண விஷயமா?
என்ன மாரியம்மா இப்படி யோசிக்கிற?
நீங்களா பார்த்து என் பிள்ளைங்க வாழ்க்கையில விளக்கேத்தி வைக்க போறீங்க. அதுல நான் கண்டிஷன் போட்டா சரியா வருமா? நல்ல பையனா பார்த்து நீங்களே முடிவு பண்ணிடுங்கம்மா.
அப்போ ரேவதிய பொண்ணு பார்க்க வர சொல்லவா?
என்னையம்மா கேக்குறீங்க? உங்க பேத்திங்க மேல உங்களுக்கு இல்லாத அக்கறையா?
கோகிலா, இந்த வாரத்துல நல்ல நாள் எதுன்னு சொல்லு.
நாளைக்கு மறுநாளே நல்ல நாள் தாமா.
ஆ, மகாதேவன், நாளைக்கு மறுநாளே அவங்கள வர சொல்லுப்பா. ம்?
சரி பாட்டி,
என்ன ரேவதி, உனக்கு சந்தோஷம் தானே?
நாளைக்கு மறுநாள் நல்ல நாளா இருக்கு, நீங்க அன்னைக்கே வந்துடலாம்.
சார், நான் இப்ப டியூட்டில இருக்கேன். 1 hour கழிச்சு பேசுறேன்னு சொன்னா கொஞ்சம் கேளுங்க சார். அந்த டைம்ல எனக்கு வேலை இருக்குன்னு சொன்னா என்ன அர்த்தம்?
வணக்கம் மேடம்.
உட்காருங்க. ஹலோ, நான் ஒரு டாக்டருங்க. நான் ஒரு சென்சிட்டிவான ஜாப்ல இருக்கேன். அதுவும் மகப்பேறு மருத்துவர். எதுவா இருந்தாலும் 1 hour கழிச்சு பேசுங்க. I am too busy now.
வணக்கம் மேடம்.
வாங்க.
நீங்க ரொம்ப டென்ஷனா இருக்கீங்க போல தெரியுது.
ஒரு டென்ஷனா ரெண்டு டென்ஷனா பல டென்ஷன்ல இருக்க.
அப்போ நாங்க வேணும்னா நாளைக்கு வரட்டுமா டாக்டர்?
நோ நோ நோ, எவ்வளோ டென்ஷனா இருந்தாலும் டியூட்டி ஃபர்ஸ்ட். சொல்லுங்க.
ரொட்டீன் செக்கப்க்கு நீங்க வர சொல்லியிருந்தீங்க.
ஓ, அப்படியா?
பிரசவ டாக்டரை பார்க்கணும்னு சொன்னாலே ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் போங்கன்னு சொல்றாங்க.
அது வந்து மேலேயும் ஒரு டாக்டர் இருக்காங்க. அந்த டாக்டர் எந்த பேஷண்ட் வந்தாலும் என்கிட்ட அனுப்பி வைங்கன்னு நர்ஸ் கிட்ட சொல்லி வச்சிருக்காங்க.
ஓ, இதுல கூடவா போட்டி?
இந்த உலகத்துல மனுஷன் போட்டி போடாத ஒரே ஒரு விஷயம் சாகிறதுல மட்டும்தான்.
சரியா சொன்னீங்க.
சரி, செக்கப் பண்ணிடலாமா?
டாக்டர், சுகப்பிரசவம் ஆற மாதிரி பார்த்துக்கோங்க டாக்டர்.
அது அந்த டைம்ல எப்படியோ அப்படிதாம்மா.
ஐயோ, சிசேரியன்ல வேணாம் டாக்டர்.
அம்மா, இப்ப அத பத்தியெல்லாம் பேசணுமா? விடுமா.
இல்ல, இப்பவே சொல்லி வச்சாதான் அதுக்கேத்த மாதிரி வைத்தியம் பார்ப்பாங்க.
நான் பணத்துக்கு ஆசைப்படுறவே இல்லைங்க, அதனால நீங்க பயப்படாதீங்க.
டாக்டருங்க நல்லவங்க தான், ஆனா அவங்க வேலை பார்க்குற ஹாஸ்பிட்டல் தான் மோசம்னு என் பையன் சொல்லுவான்.
சரிங்கம்மா, செக்கப் முடியறதுக்கு ஒரு அரை மணி நேரம் ஆகும். நீங்க கொஞ்சம் வெளியில வெயிட் பண்றீங்களா?
ம், சரிங்க டாக்டர்.
நல்ல வேலை பண்ணீங்க. அவங்க இங்க இருந்தா நம்ம ரெண்டு பேரும் ஃப்ரீயாவே பேச முடியாது.
ஆமா, எத்தனாவது மாசம்னு நீ சொல்லிருக்க?
அது 35 to 45 days சொல்லியிருக்கேன்.
3 மாசத்துல லேசா வயிறு உப்பி இருக்கிற மாதிரி காட்டியாகணும்.
என்ன பண்ணலாம் டாக்டர்?
ஏர் பேக் வாங்கிக்கோ, நைட்ல மட்டும் கலட்டி வச்சுக்கோ.
நான் ஏர் பேக் வச்சிருக்கேன் டாக்டர்.
ஆ, பரவாயில்லையே, முன் ஏற்பாடோட தான் இருக்க. ஆமா, உன் அண்ணன் இன்ஸ்பெக்டர் பாண்டியன் இப்போ எந்த கேஸை இன்வெஸ்டிகேட் பண்ணிட்டு இருக்காரு?
அத பத்திலாம் நான் விசாரிக்கிறதும் இல்ல, அவர் என்ன பண்றாரு ஏது பண்றாருன்னு நான் கேர் பண்றதும் இல்ல.
அக்கம் பக்கத்துல என்னென்ன நடக்குதுங்கிறதையும் அப்பப்ப நீ பாத்துக்கிட்டே இருக்கணும் இந்திரா.
இல்ல, வீட்டுக்கு வந்துட்டா பெரும்பாலும் போலீஸ் டிபார்ட்மெண்ட்டை பத்தி பேசவே மாட்டாரு.
Good policy. But நீ சும்மா வீட்ல இருக்கிறப்போ உனக்கு போர் அடிக்காம இருக்க விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்கணும்.
நான் ஏதாவது கேட்டா போதும், உனக்கு தேவையில்லாத விஷயம்னு என்கிட்ட பட்டுன்னு சொல்லிடுவாரு. அப்புறம் சண்டை வரும். எதுக்கு வம்புன்னு தான்.
ஓகே, மாதவிங்கிற ஒரு லேடியோட கேஸ உங்க அண்ணன் தான் விசாரிக்கிறாரா?
மாதவி உங்களுக்கு தெரியுமா?
ரொம்ப பழக்கம் இல்ல, எப்பவாதான் வருவாங்க.
அவ பெரிய ஃப்ராடு டாக்டர்.
உன்னை விடவா அவ பெரிய ஃப்ராடு?
அவ கூடலாம் பழக்கம் வச்சுக்காதீங்க.
ஓ அப்படியா?
உடம்பு முழுக்க பாய்சன் இருக்கிற ஒரே ஆளு அந்த மாதவி மட்டும்தான்.
ஓகே, பட் மாதவி சம்பந்தப்பட்ட கேஸ உங்க அண்ணன் தான் விசாரிக்கிறாரு.
அப்படின்னு தான் நினைக்கிறேன்.
எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ண முடியுமா?
ஓகே, பட் மாதவி சம்பந்தப்பட்ட கேஸ உங்க அண்ணன் தான் விசாரிக்கிறாரு.
அப்படின்னு தான் நினைக்கிறேன்.
எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ண முடியுமா?
சொல்லுங்க டாக்டர்.
மாதவி என்னை பார்க்க வரப்பெல்லாம் அவ என்னமோ உலகமகா அறிவாளி மாதிரியும் இதுவரைக்கும் மனசார யாரையும் கஷ்டப்படுத்தினது இல்லைங்கிற மாதிரி அவ பேசுவா.
அநியாயத்துக்கு அவ பில்டப் பண்ணுவா டாக்டர், நம்பிராதீங்க.
எனக்கு மாதவி பத்தின டீட்டெயில்ஸ் தெரிஞ்சா அவ பில்டப் பண்றப்போ நீ ஒன்னும் யோகியமானவ இல்லைன்னு கேஸ் மேட்ர சொல்லி மட்டம் தட்டிடலான்னு இருக்க.
சூப்பர். இதுக்காகவே நான் என் அண்ணன் கிட்ட பேசி தெரிஞ்சுக்கிறேன்.
குறிப்பா சௌமியாவோட தற்கொலை கேஸ் உன் அண்ணனோட விசாரணையில தான் இருக்கு. அத பத்தி கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு வந்தா போதும்.
சரி டாக்டர், அடுத்த தடவை வரப்ப கண்டிப்பா அதெல்லாம் கேட்டு தெரிஞ்சுட்டு வரேன்.
அடுத்த தடவைன்னு எதுவும் வேண்டாம். ஏதாவது இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சா எனக்கு உடனே ஃபோன் பண்ணு.
Okay doctor.
அம்மா நீங்க உள்ள வரலாம்.
டாக்டர், குழந்தை ஆரோக்கியமா இருக்கா டாக்டர்?
குழந்தை ஜம்முன்னு வளர்ந்துட்டு இருக்கு, நீங்க கவலையே பட வேண்டாம்.
ரொம்ப நன்றி. அடுத்து எப்போ வரணும் டாக்டர்?
இந்திரா கிட்ட எல்லா டீட்டெயில்ஸும் சொல்லிருக்கேன்.
ஃபீஸ் எவ்வளோ டாக்டர்?
பொதுவா ரிசப்ஷன்ல இருக்கிறவங்க கேஷ் கவுண்டர்ல கட்ட சொல்லுவாங்க. நீங்க ஒரு 300 ரூபாய் கொடுங்க, நானே கட்டிடுறேன்.
ஆ, இந்தாங்க. Thank you doctor.
Thank you.
அப்ப நாங்க வரோம் டாக்டர்.
சொன்னதெல்லாம் ஞாபகம் இருக்கட்டும்.
ம், ஓகே டாக்டர்.
நான் சொன்னதும் ஞாபகம் இருக்கட்டும் டாக்டர்.
என்னது?
இல்லை, சிசேரியன் பண்ணிடாதீங்க, இவ உடம்பு தாங்காது.
அதுவா?
அம்மா, அதெல்லாம் அவங்க பாத்துக்குவாங்க, நீ வா.
வரோம் டாக்டர்.
வாங்க.
மிஸ்டர் ஜெரோம்.
ஆமாம் சார், உள்ளே வாங்க.
ஆ, வரேன்.
வாங்க,
ம்,
உட்காருங்க சார்.
நீங்களும் உட்காருங்க.
என்ன சாப்பிட்றீங்க?
No thanks.
Single tea கூட அடுத்தவங்க காசுலேருந்து வாங்கி குடிக்க மாட்டீங்கன்னு உங்களை பற்றி கேள்விப்பட்டிருக்கேன். பட் நான் உங்களை என் வீட்டு கெஸ்ட்டாக தான் நினைக்கிறேன்.
காக்கி சட்டை என் உடம்புல இருக்கிற வரைக்கும் நான் என் வீட்டில் கூட போலீஸ் அதிகாரியாக தான் இருப்பேன்.
உங்களை மாதிரி அதிகாரிங்களை சந்திக்கிறது பெரிய புண்ணியம் சார்.
சரி, நான் வந்த விஷயத்த பேசலாமா?
தாராளமாக சார். நானும் என்ன விஷயமா பேச வந்திருக்கீங்கன்னு தெரியாமல் தவிச்சுக்கிட்டு இருக்கேன் சார்.
ஸ்டீஃபன் ராஜ் உங்கள் பையனா?
ஆமாம் சார்.
என் அத்தனை சொத்துக்கும் ஒரே வாரிசு சார்.
இப்போது எங்கே இருக்காருன்னு தெரியுமா?
மெடிக்கல் காலேஜில் படித்தப்ப அதே காலேஜில் படித்த ஒரு பொண்ணை லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்டான் சார்.
நீங்கள் அவங்கள ஏற்றுக்கல, அப்படி தானே?
அவனுக்கு என் தங்கச்சி மக சாரா தான் ஒய்ஃபுன்னு ரெண்டு ஃபேமிலியும் அவங்க சின்ன பிள்ளைங்களா இருக்கும்போதே பேசி முடிவு பண்ணிட்டோம் சார்.
அவர் விருப்பப்படி ஒரு பொண்ணை லவ் பண்ணியிருக்காரு, அதை ஏற்றுக்கிறது தானே பெருந்தன்மையான குணம்.
சார், ஒரு விஷயம் தெரியுமா? என் தங்கச்சி மக சாரா கல்யாணம்னா அது ஸ்டீஃபன் ராஜ் கூட தான், இல்லைன்னா மேரேஜே வேண்டான்னு சொல்லிக்கிட்டு இருக்கா. லண்டன், ஆஸ்திரேலியா, யூஎஸ்ன்னு மாப்பிள்ளைங்க வந்தாலும் கூட ஸ்டீஃபனை நான் மனசார புருஷனாக ஏற்றுக்கிட்டேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கா.
கடைசியாக உங்கள் மகனை எப்போ பார்த்தீங்க?
2 மாசத்துக்கு முன்னாடி ஒரு ரெஸ்டாரண்ட்டில் அவங்க சாப்பிட்டுட்டு வெளியே வந்தப்ப பார்த்தேன். நான் பேசலான்னு கூட நினச்சேன். ஆனால் அந்த சண்டாளி ஸ்வேதா என் மகனை என்னை பார்க்கவே கூடாதுன்னு மறைச்சி கூட்டிகிட்டு போயிட்டா.
நீங்கள் சுவேதா கூட பார்த்தது உங்கள் மகன் இல்லை, உங்கள் மகன் முகச்சாயில் இருந்த மகாதேவன்.
மகாதேவனா? என்ன சார் சொல்றீங்க? அப்ப என் மகன் ஸ்டீஃபன் எங்க?
அவர் இறந்துட்டார்.
என்ன சார் சொல்றீங்க?
ஆமாம்,
நீங்க சொல்றது உண்மையா சார்? என்னால நம்பவே முடியல சார்.
நம்பித்தான் ஆகணும் மிஸ்டர் ஜெரோம், நான் சொல்கிறது தான் உண்மை.
எப்படி சார், எப்படி சார் இறந்தான்?
போதைக்கு அடிமையாகி அந்த போதையில் ரோட்டில் போகிறப்ப கார் ஆக்சிடெண்ட்டில் இறந்துட்டார்.
சார், அந்த ஸ்வேதாங்கிற பிசாசு தான் அவனை போதைக்கு அடிமையாக்கி இருப்பா. என் மகன் இறந்ததை எனக்கே சொல்லல பாருங்க. அந்த ஸ்வேதா தான் சார் அவனை கொன்னு இருப்பா.
இப்போ இந்த கேஸில் என்ன குழப்பம்னா, செத்து போனது ஸ்டீபன் ராஜுன்னு நினைக்காம மகாதேவன் கூட சுவேதா கொஞ்ச நாள் வாழ்ந்திருக்காங்க.
அது எப்படி சார்? நீங்க சொல்ற மகாதேவனுக்கு ஸ்வேதா வேற ஒருத்தனே தெரியாமல இருந்திருக்கும்.
அவரும் ஒரு ஆக்சிடெண்ட்டில் கோமா ஸ்டேஜில் அட்மிட் ஆகியிருந்தார். அதே ஹாஸ்பிட்டலில் வேலை பார்த்த சுவேதா கோமா ஸ்டேஜில் இருக்கிறவர் தன்னோட புருஷன் நினச்சி கேர் எடுத்து அவரை குணப்படுத்தியிருக்காங்க. தன்னோட புருஷன் முடிவு பண்ணி வீட்டுக்கே கூட்டிகிட்டு வந்திருக்காங்க. மகாதேவனுக்கு மெமரி லாஸ் பிரச்சனை இருந்ததுனால அவரால் தன்னை பற்றியே உணர முடியாத நிலையில் சுவேதா கூட இருந்துட்டார்.
அப்ப நான் கடைசியா பார்த்தது மகாதேவன் தான் சொல்றீங்களா?
ஆமாம்.
அப்ப நான் கடைசியா பார்த்தது மகாதேவன் தான்னு சொல்றீங்களா?
ஆமாம்.
கரெக்டாக சொல்லுங்க சார். இறந்தது என் மகன்தான்னு உறுதியாக சொன்னீங்கன்னா என் மகனுக்காக கடைசி பிரார்த்தனை பண்ணி அவனுடைய ஆத்மாவை கர்த்தரோட திருவடியில் சேர்த்துருவேன் சார்.
அதுக்கு நீங்கள் ஒரு உதவி பண்ணணும்.
சொல்லுங்க சார், நான் என்ன பண்ணணும்?
மெடிக்கல் டெஸ்ட்டுக்கு நீங்கள் ஒத்துழைக்கணும்.
என்ன டெஸ்ட்டு சார்?
டிஎன்ஏ டெஸ்ட்டுக்கு நீங்கள் கோஆப்ரேட் பண்ணால் இப்போ மகாதேவனாக இருக்கிறவர் ஸ்டீஃபனா மகாதேவனான்னு மருத்துவ ரீதியாக ப்ரூஃப் ஆயிரும்.
நான் ரெடி சார், எப்போ கூப்பிட்டாலும் வர்றேன். ஆனால் என் மகன் இறந்ததை பற்றி எந்த தகவலும் சொல்லாமல் விட்ட அந்த ஸ்வேதாவை நான் சும்மா விட மாட்டேன் சார்.
அது சட்டப்படி என்ன செய்யணுமோ நீங்கள் செய்யுங்க. பட் உங்கள் மகன் இறந்ததை ஃபாதர் இக்னேசியஸுக்கு கூட சுவேதா சொல்லலை போல இருக்கு.
சொல்லியிருக்க மாட்டா சார். அவ பெரிய கொலகாரி சார். என் மகனை கூட்டிட்டு போய் சாகடிச்சவள நான் தேடி பிடிச்சி சாகடிப்பேன் சார்.
ஏன் முன்னாடி நீங்கள் இப்படியெல்லாம் பேசக்கூடாது.
சார் ஆத்திரம் சார். ராஜா மாதிரி வாட வேண்டியவனை சின்ன வயசுலயே சாகடிச்சிட்டாளே, அவ மனுஷியே இல்லை சார்.
ஓகே, நான் கிளம்புறேன். கோர்ட் ஆர்டர் வந்ததும் உங்களுக்கு ஃபோன் பண்ணுறேன்.
சார், இப்ப மகாதேவனா இருக்கிறவரு ஸ்வேதா கிட்ட தான் இருக்காரா?
இல்லை, அவருக்கு பழைய நினைவு வந்ததும் தன்னோட உண்மையான மனைவி கிட்ட போய் சேர்ந்துட்டார்.
என் கிட்ட இருந்து என் மகனை பிரிச்ச மாதிரி மகாதேவனை அவர் மனைவி கிட்ட இருந்து இந்த ஸ்வேதா பிரிக்காம விட மாட்டாளே சார்.
அந்த குழப்பத்துக்கு ஒரு முடிவு கட்ட தான் உங்களை நான் டிஎன்ஏ டெஸ்ட்டுக்கு கூப்பிட்றேன்.
நான் வர்றேன் சார். என் நிம்மதியை கெடுத்தவ ஸ்வேதா. அவ நிம்மதியை கெடுக்கிறதுக்காக நான் என்ன வேணாலும் செய்யறேன் சார்.
ஓகே, நான் கிளம்புறேன்.
ரொம்ப thanks sir.
அப்புறம்
சொல்லுங்க சார்.
உங்கள் மகன் இறந்த விஷயத்த உங்கள் தங்கச்சி மகக்கிட்ட பக்குவமாக சொல்லுங்கள்.
தாங்க மாட்டா சார். சாரா தாங்க மாட்டா சார். தெரிஞ்சா அடுத்த நிமிஷமே அவ செத்துருவா சார்.
அவங்க செத்துப்போன உங்கள் மகன் வருவாருன்னு நம்பிக்கிட்டே இருப்பாங்களே சார்.
அந்த நம்பிக்கையோட உயிரோடவாவது இருக்கட்டும் சார்.
ஓகே, அதுக்கு மேலே உங்கள் விருப்பம். நான் வரேன்.
வணக்கம் முதலாளி.
வா முத்துப்பாண்டி.
சரி, நான் ஃபோன் பண்ணதான் அவசியம் வந்துருங்க.
கண்டிப்பாக வந்துடுறேன் சார்.
வரேன் சார்.
சரிங்க சார்.
என்ன முதலாளி, உங்களை பார்க்க போலீஸ் வந்துட்டு போகுது?
என் தங்கச்சி மகளுக்கு அவனை புருஷனாக்கியே தீருவேன். அவன் ஸ்டீஃபனாக இருந்தாலும் சரி, மகாதேவனாக இருந்தாலும் சரி.
ரூமுக்குள்ள போய் ரொம்ப நேரம் ஆச்சு. என்ன பண்ணிட்டு இருக்கா இவ தனியா?